ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. indonesia வில் ஒரு கிராமம் வந்து ஒரு மலைப்பாம்பை வந்து வறுத்து சாப்பிட்ருக்காங்க. மலைப்பாம்பை வறுத்து சாப்பிட்றது வந்து சைனா, ஜப்பான் எல்லாம் எல்லா நாட்டிலையுமே இருந்தாலும் அந்த மலைப்பாம்பு வந்து அந்த கிராம மக்களை வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க அந்த மக்கள் வந்து பாதையில் நடக்க முடியாதான். ஸோ அந்த நிலையில் வந்து ராபர்ட் அப்படிங்கிற ஒரு பாதுகாவலர் வந்து அந்த பாம்பை வந்து பிடிக்க போயிருக்காரு. அந்த பாம்பு வந்து அவரை கடிச்சிருக்கு. ஸோ ரெண்டு பேருமே சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டதுலேருந்து பாம்பை இவர் தோக்கடிச்சிட்டாரு. அதாவது பாம்பை இவர் கொலை செஞ்சிருக்காரு. கொலை செஞ்ச பின்னாடி வந்து அந்த பாம்பை வந்து தொங்க விட்டு எல்லாரும் பார்த்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்து அந்த பாம்பை வந்து சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. சமைச்சு சாப்பிடும் போது பாம்புடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா ருசியாக இருந்திருக்கு அப்படின்னு வந்து அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நான் சாப்பிடல இதை பற்றி. ஆனால் அந்த ராபர்ட் வந்து இந்த பாம்பு வந்து மக்களை காப்பாற்றுறதுக்காண்டி தான் பிடிக்க முயன்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் எழுது. செகண்ட் ஒன்று வந்து அந்த பகுதியில் வந்து அடிக்கடி வந்து மலைப்பாம்புகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குமா. என்ன காரணம் அப்படின்னா வந்து அது விவசாய நில பகுதியாக இருக்கிறதுனால எலிகளை வேட்டையாடுறதுக்கு மலைப்பாம்பு அடிக்கடி வெளியே வருமா. அதிகமாக மழை பெய்கிற இடம்னால வந்து மழையில் குளிக்கிறதுக்காண்டி மலைப்பாம்பு வந்து ஊருக்குள்ளே வந்துருமா. அதாவது ஒரு மலைப்பாம்பு வந்து செத்த மலைப்பாம்பு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்த பின்னாடி ஒரு மனிதர் வந்து இறந்து கிடந்த வினோத சம்பவங்கள்லாம் அங்கே நடந்திருக்கு அப்படின்னு வந்து ஏஎஃப்பி செய்தி நிறுவனத்தில் அந்த மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அதை வந்து இந்த கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.